வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. அகண்டாகார பொங்கல் பானை பலி மகா பிரபஞ்ச சுயம். பானை என்பது உடல் எனும் தேகமல்ல, சுயநலம் எனும் ஆணவமே. பானை இதனை உடைத்தால் மகா பிரபஞ்ச அகண்டாகார பெரும் பானையான யுக பொக்கிசம் விளங்கும். அதில் பொங்கிக் கொண்டே இருக்கும் ஆதிஸ்ருதியே மகா பொங்கல். உடல் நலம், மனநலம், உயிர்நலம் காத்திட சுயநலம் கொள்பவரா நீங்கள்? சுயநலம் கொள்பவரா? சுகநலம் அகநலம் மதிநலம் இழப்பீர், சுயநலம் பேணுங்கள், ஞான சுயம்புவை காணுங்கள். சுயநலம் என்பது பதிநலம் காட்டி உன் விதிநலம் கூட்டி வைக்கும் அந்த சூத்திரமாகிய ஸ்ருதி நலம்தான் மெய்ப்பானையின் பொங்கலடா. மகனே, சுயநலம் சுயம் நலமே உணர்த்தும் சூரியக்கவி நலமே. அருள்நலம் இன்றி ஆயிரம் இருந்தும் அரை நொடிக்கு உதவாது உன் பணநலம் புகழ்நலம் போக நலங்கள் இறுதிக்கு உதவாது. உதவிடும் ஒன்றினை பற்றுதல் நலமே சுயநலம். அதுதான் உன் சுயநலம். பொதுநலம் யாவிலும் ஆணவம் விடுவது முறைதானே மகனே, விடுதலை இதுதானே. உடல் நலம் மனநலம் உயிர்நலம் காத்திட சுயநலம் கொள்பவரா நீங்கள்? சுயநலம் கொள்பவரா? சுகநலம் அகநலம் மதிநலம் இழுப்பீர், சுயநலம் பேணுங்கள், ஞான சுயம்புவை காணுங்கள். மொழி நலம் கொண்டு பேசுவதெல்லாம் கரிசுவையாகாது. எதிலும் இதுதான் என்று சிக்கிய உனக்கு சுயநலம் தோண்டாது. தோண்டா பெருநலை உணர்த்தா உந்தன் சுயநல குருவிடம் அதன் தீட்சையும் மந்திர உபதேசங்கள் ஆணவ பெரும்பாடம். உடல் நலம் மனநலம் உயிர்நலம் காத்திட சுயநலம் கொள்பவரா நீங்கள்? சுயநலம் கொள்பவரா? சுகநலம் அகநலம் மதிநலம் இழப்பீர், சுயநலம் பேணுங்கள், ஞான சுயம்புவை காணுங்கள். ஒலிநலம் தாண்டிய அதிர்வே இருப்பெனும் சுயநலமே. அந்த இருப்பினை உணர்த்தா கோடி நலங்கள் நலமில்லை, வெறும் மலமே. இது நலம் அது நலம் என நீ ஓடி சுயநலம் தாங்குகின்றாய். ஞான புதுநல பாதையில் ஓங்குதல் உணர்ந்திரில் சுயநலம் புரிய வரும் மகனே, சுயநலம் எரிந்து விழும். உடல் நலம் மனநலம் உயிர்நலம் காத்திர சுயநலம் கொள்பவரா நீங்கள்? சுயநலம் கொள்பவரா? சுகநலம் அகநலம் மதிநலம் இனப்பீர், சுயநலம் பேணுங்கள், ஞான சுயம்புவை காணுங்கள். இதுதான் உலக ஒளி மையத்தின் பானை பலிப்பாடல். பானை என்பது உடல் எனும் தேகம் அல்ல, சுயநலம் எனும் ஆணவமே பானை. இதனை உடைத்தால் மகா பிரபஞ்ச அகண்டாகார பெரும் பானையான யுக பொக்கிசம் விளங்கும். அதில் பொங்கிக் கொண்டே இருக்கும் ஆதி ஸ்ருதியே மகா பொங்கல். இதுதான் மாற்றுப் பொங்கல், மாட்டுப் பொங்கல் அல்ல. இதனை காண்பதே காணும் பொங்கல். சகலமும் சித்தி வரும்.